கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை சரீர பிரகாரமாய் நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம், அல்லது உங்கள் ஆவியில் நீங்கள் சோர்வோடு காணப்படலாம். ஏதோ ஒரு இழப்புகளை நிமித்தம், குடும்ப உறவுகளை பிரிந்தது நிமித்தம் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் களைத்து போய் சோர்ந்து போய் காணப்படலாம். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு என்கிறதான தேவ மனுஷனை குறித்து பார்க்க முடியும். அவன் தன்னுடைய குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்து போகிற வேளையில் சரீரத்திலும் களைப்பு, ஆத்மாவிலும் களைத்து போய் உறங்கி கொண்டிருந்த வேளையில் கர்த்தர் அவனை தேடி வந்து அவனை பலப்படுத்தினார். அவனுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்து அவனை உற்சாகப்படுத்தி இன்னும் அதிகமாய் அவனை பலமாய் ஓடுவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். அதே தேவன் நிச்சயமாகவே இந்த வேளையில சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், யாக்கோபை சந்தித்த தேவன் நிச்சயமாகவே அவர் உங்களை சந்தித்து உங்கள் எதிர்காலத்தை குறித்த ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வாக்கு தத்தங்களையும் நிறைவேற்றி தருவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். யாக்கோபுக்கு எப்படி இந்த பெத்தேல் ஒரு நல்ல அனுபவமாய் அமைந்ததோ அந்த பெத்தேலின் அனுபவத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில கட்டளையிட அவர் உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். God bless you all.